பீர்க்கங்காய் தோலை வச்சு idli, dosai, சாதம், சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான peerkangai thol chutney எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக வந்து பீர்க்கங்காய் தோலை வந்து வேஸ்ட்டு தான் பண்ணுவோம். அப்படி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி chutney செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த chutney செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த chutney செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துட்டு இது கூட 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே சமயம் அந்த மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னிக்கு நம்ம பெருசாக எந்த இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்த போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் வந்து சீவி வச்சுருக்கேன். அதாவது 2 நல்ல பெரிய சைஸ் பீர்க்கங்காய் அதோட தோலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும் போது அந்த பீர்க்கங்காய் தோல் வந்து நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த பீர்க்கங்காயோட தோல் வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீன்லேருந்து நல்லா டார்க்காக மாறின மாதிரி ஆகும். அதே சமயம் நல்லா சுருங்கின மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம வந்து வதக்கிக்கணும். நீங்கள் வேணும்னா இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் மிளகாய் இதெல்லாத்தையும் வறுத்துட்டு தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பீர்க்கங்காய் தோலை மட்டும் தனியாக வதக்கிறதுனால தாராளமாக வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து ஓவர் குக் ஆகாமல் இருக்கும். இப்படி செய்கிறீங்க, சேர்த்தே செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு நல்லா துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பீர்க்கங்காய் தோல் சட்னிக்கு வெங்காயமெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும், அதாவது சட்னியோட குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணால் பீர்க்கங்காய் தோல் சேர்த்துறதுக்கு முன்னாண்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்ததுனால தாராளமாக சேர்த்துக்கலாம். பட் வெங்காயம் இல்லாமையே அந்த chutney வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் போட்டு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோல் chutney வந்து சாதத்துக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக தான் இருக்கும். ஸோ சூடான சாதத்துக்கு நீங்கள் இந்த chutney போட்டு சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்ட் இருக்கும். இப்போது இதை ஆறிடுச்சு, மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்தாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இந்த பீர்க்கங்காய் chutney யை வந்து நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அதை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கிறதுல வெங்காயம் சேர்த்தும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அங்கங்கே அந்த வெங்காயம் சாப்பிடறதுக்கு வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இது ஃப்ரை ஆனோன்னே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க chutney யில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டான peerkangai thol chutney வந்து ரெடி. இந்த peerkangai thol chutney நான் சொன்ன மாதிரி idli, dosai, சாதம், அப்புறம் சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பீர்க்கங்காய் தோல் chutney யை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.